இப்போ லோன் வாங்கலாமா இல்ல வந்து நகை வச்சு?
சப்போஸ் ஒரு மூலிகையே போடணும்னா கூட நம்மளுக்கு கம்பல்சரி ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சு வேணும்.
இப்போ பர்கோலாக்கு மட்டுமே எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிடுச்சுங்க.
அது செலவு
இல்லை லலிதா, நம்மளுக்குன்னு ஒரு வழி கிடைக்காமையா இருக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
இல்ல இடம் பத்தல. ஆனா வந்து எல்லாரும் சொல்லலாம், இந்த வீடு வச்சு வேணா நம்ம லோன் வாங்கலாம்.
ஐயோ, கடன் நம்ம வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு. சரி விடு, அழுவாத விடு. நீ ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்டு இருக்கீங்க, அக்கா வந்து நீங்க வீடு கட்டுறீங்களா என்னன்னு கேட்டுன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
அதனால வந்து அதுக்கு கொடு அதுக்கு வந்து பதில் சொல்ல
ஆ இரு இரு இரு, ஆ நீ சொல்லண்ணா. ஸ்ரீ பாப்பா இங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, பக்கத்துல இருக்கான பெல் கிளிக் பண்ணுங்க.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேட்டிருந்தீங்க அக்கா நீங்க வீடு, ஏன்னா வாட்ஸ்அப்ல தான் வந்து நிறைய வாய்ஸ் ரெக்கார்டிங் வந்திருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீடு கட்டுறீங்களா வீடு கட்டுறீங்களான்னு கேட்டீங்க. கண்டிப்பாங்க வீடு தான் கட்டுறீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, பாதியில ஏன் வேலையை நிறுத்திட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க. பாதியில எதுக்கு வேலையை நிறுத்துறீங்க? மேஸ்திரிக்கு யாருன்னா வரலையா, இல்ல வேலை செய்யறவங்க வரலையா, இல்ல வீட்டுல எதுனா உடம்பு சரியில்லையா? ஆனா ஆனா கம்பல்சரி வீட்டுல வந்து எனக்கு உடம்பு சரியில்லாததான் இருந்துச்சு. போன மாசம் உடம்பு சரியில்லாது, போன மாசம் இந்த டைம் தான் உடம்பு சரியில்லாததான் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் பட்ஜெட், நம்ம பட்ஜெட்டால வந்து கொஞ்சம் வேலை எல்லாம் செஞ்சாச்சு கொஞ்சம்.
பட்ஜெட் தாங்க ரொம்ப இடிக்குது. இருந்த காசெல்லாம் வச்சுட்டு இந்த அளவுக்கு பண்ணிட்டேன்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடு கட்ட
ஏன்னா வந்து லலிதா, அப்பா இந்த வீடு கட்டும் போது நான் அப்போ வந்து எனக்கு வேலை இல்லை, எதுவுமே இல்லை என்னால.
அப்ப வந்து வீடு கட்டுறப்ப பாத்தீங்கன்னா ஒரு செங்கல் வந்து நாலு ரூபாய் இருந்தது.
ஆஹ் நாலு ரூபாய் இல்லை, ஆறு ரூபாய்,
ஆஹ் ஆஹ் ஒரு செங்கல் வந்து ஆறு ரூபாய் இருந்தது.
ஆறு ரூபாய். இப்போ வந்து ஒரு செங்கல் வந்து பத்து ரூபாங்க ஒரு செங்கல்.
இப்போ ஒரு செங்கல் பத்து ரூபாய்.
அது வந்து ஜிஎஸ்டி எல்லாம் போட்டுக்குவாங்க அதுக்கு. ஆனா செங்கல் எல்லாம் ஜிஎஸ்டி அது இதுன்னு நிறைய செலவுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ரொம்ப ஆசையா தான் இருந்தேன். ஏன்னா காம்பவுண்ட் வந்து கட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். போர் போட்டது
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காம்பவுண்ட் கட்டிடலாம். காம்பவுண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் போர் போட்டுடலாம்.
போர் அம்மா ஆனா வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஏன்னா போர் வந்து பாத்தீங்கன்னா
நான் வந்து போர் போடுவேன் வீட்டுக்கு வந்து நாங்க போர் போடுவோன்ட்டு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து ஊர்ல வந்து இங்க பக்கத்துலயே உங்களுக்கே தெரியும் வாட்டர் கம்பெனி இங்கே இருக்கு. ஆஹ் சப்போஸ் வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா டேங்க்ல தண்ணி வராது, போயிட்டு வாட்டர் கம்பெனில இருந்து தண்ணி பிடிச்சிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா இந்த லாஸ்ட்ல இருந்து தண்ணி பிடிச்சிட்டு வரணும்.
அப்படி அது மட்டும் இல்ல, இப்ப கரண்ட் போனா கரண்ட் போனாலும் நம்மளால மோட்டர் போட முடியாது.
மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சுனாப்பா
செட் பண்ணா மோட்டர் ரிப்பேர் ஆனா எந்த மோட்டர்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊரு இருக்கிறீங்களா, நம்ம ஊரு பஞ்சாயத்து மோட்டர் இருக்குங்களா, அது ரிப்பேர் ஆயிட்டா அப்போ அந்த டைம் வந்து ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க
பஞ்சாயத்து பஞ்சாயத்து மோட்டர் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். முக்கியமான வீடியோ எதுக்குன்னா வந்து ஆஹ் இருந்த கை காசை மொத்தமே காலிங்க.
பண்ணதுல வந்து இருக்கிற காசெல்லாம் வந்து செலவாகி போயிடுச்சு. இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியல. என்னப்பா
இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு இல்ல. ஆஹ் ஒரு ஐடியா இருக்கு. ஆஹ் அம்மாது நகை இருக்கு, லலிதாதும் நகை இருக்கு கையில.
இன்னைக்கு பட்ஜெட்ல வந்து நம்ம பழைய நகை எடுத்துன்னு போய் வச்சா கூட ஒரு சவரனுக்கு வந்து முப்பதாயிரம் தான் தருவாங்க, அதுக்கு மேல தர மாட்டாங்க.
ஆமாங்க, இது வந்து அம்மா வாங்கினது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கினது
அதுவும் பாத்தீங்கன்னா வந்து நைன் ஒன் சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பொருள் தான் இருக்கும். மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா சாதா நகை தான்.
சாதாரண நகை.
ஆஹ்
என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நகை இருக்கு. என்ன லலிதா, அந்த நகை வச்சு லோன் வாங்கலாமா இல்ல வந்து நீ குழுல?
அது வச்சா கூட நான் வீடெல்லாம் கட்டிலாம் முடிக்க முடியாது. வேணா இந்த வீடு வச்சு வேணா நம்ம லோன் வாங்கலாம்.
ஐயோ நம்மளுக்கு அந்த க நம்ம என் அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, கடன் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, கடனும் நீ யாருக்கும் கொடுக்காத. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, கடன் நம்ம வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு அப்பா வந்து எனக்கு சின்ன வயசுல அதாங்க சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால வந்து நான் எதை வச்சும் கடன் வாங்க மாட்டேன், இருக்கிறத வச்சு. இப்ப அதுதான் அம்மா கிட்டயும் லலிதா கிட்டயும் கேட்கலான்னு இருக்கோம். அப்படி இல்லைன்னா குழுல சேர்ந்து எதனா எனக்கு லோன் வாங்கி கொடுக்குறீங்களா இல்லை எப்படின்னு.
ஐயோ அப்பா சாமி, நான் வந்து கெஞ்சி அழுது கேக்குறேன்ப்பா, எனக்கு குழுவே வேணாப்பா.
ஆமா, குழுல மாட்டிக்கின்னு நிறைய வீடியோ பார்த்து அதை தெரிஞ்சிருக்கா.
எனக்கு அந்த குழு அந்த குழுவுல வாங்கி ஆஹ்
ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து நாலு பேர் நின்று குழு காசு வாங்கினல, எங்க காசு அப்படின்னா ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பக்கத்துல பக்கத்துல காசு போட்டு வட்டிக்கு காசு போட்டு கட்டிடுறாங்க. மூணாவது டைம் கட்டலன்ன உடனே அவங்கள கேட்குற கேள்வி இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப கொடுமையா இருக்கு. அதனாலே லலிதா வேணான்றா. இப்போ ஒன்றும் இல்லைங்க, லோன் வாங்கலாமா இல்லை வந்து நகை வச்சு மேக்சிமம் கொஞ்சமாவது நம்மளுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு மோல்டிங் மாதிரி போடுற மாதிரி அதெல்லாம் பண்ணிடணும் லலிதா.
இப்போ நகை வைக்கணும்னா கூட வந்து அவ்வளவா கொடுக்க மாட்டாங்கப்பா. சப்போஸ் ஒரு மூலிகை போடணும்னா கூட நம்மளுக்கு கம்பல்சரி ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சு வேணும்.
ஆமா,
அதுக்கும் மேலதான் இப்ப நம்மளுக்கு செலவாகுது.
இது நான் வந்து நான் எதிர்பார்க்க
அதனால வந்து இப்ப வந்து என்னாலயும் போயிட்டு எங்க வீட்டுல கேட்க முடியாது, புரியுதுங்களா? என் அண்ணன் தம்பி இருந்தா நான் அதட்டி அடிச்சு, என் அண்ணனா இருந்தா என் தம்பி இருந்தா எனக்கு செய்யுங்கடான்னு நான் சொல்லுவேன்.
இப்போ எல்லாருமே
இதோ எங்க அப்பா எங்க அப்பா இருந்திருந்தா எங்க அப்பாண்ட அதிகாரமா கேட்பேன், பா எனக்கு இந்த மாதிரி காசு வேணும்ப்பா கொடுப்பான்னு சொன்னா அவரால முடிஞ்சது, அவர் சம்பளம் இருமா நான் அவனுக்கு வாங்கி தரேன்ட்டு. ஏன்னா வேற அவர் வாட்ச்மேன் வேலை செஞ்சிருந்தாரு. அந்த இடத்துல கூட அவரால முடிஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சு அவருடைய அந்த மாதிரி.
ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்குங்க, என்னால முடிஞ்ச நான் வந்து பட்ஜெட் போட்டது என்னன்னா மேக்சிமம் இவ்வளோதான் ஆகும்னு நான் பட்ஜெட் போட்டேன். ஆனால் வந்து அது ரொம்ப இஸ்துன்னு போயிடுச்சுங்க. இவ்வளோ தூரம் இஸ்துன்னு வரும்னு நான் நினைச்சே பார்க்கல. ஏன்னா வந்து அவசரப்பட்டு நீங்களும் சொல்லிடுறேன், ஒரு வீடு கட்டணும்னா மேக்சிமம் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்ச்சி கையில் வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கின்னு இறங்குங்க. எடுத்தோம் கவுத்தோன்ட்டு மட்டும் இறங்காதீங்க. அது ரொம்ப இது. நான் வந்து இந்த காம்பவுண்டுக்கும் இந்த பக்கத்தில் செவுரு போரு கீரு எல்லாமே சேர்த்து ஒரு கணக்கு வந்திருக்கு. அது சீக்கிரம் எவ்வளோ ஆச்சுன்னு நான் சீக்கிரம் சொல்கிறேன்.
ஏன்னா எழுதி வச்சா அது பாட்டுன்னு போயினே இருக்கு, இவ்வளோ அவ்வளோ.
போயிட்டே இருக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து வேலை செய்யறவங்களுக்கு அந்த காசு இந்த காசு, சும்மா ஒரு இது அந்த பர்கோலாக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சு பர்கோலா போறதுக்கு அதுக்கு ஒயரிங்க, அந்த பழுப்பு வாங்குறதுக்கே ஆயிரம் ரூபாய் அது செலவாச்சு.
இப்போ அந்த மே இல்லை பர்கோலாக்கு மட்டுமே எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிடுச்சுங்க பர்கோலாக்கு.
அது நீங்க கேட்கலாம், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க அது போடணுமான்ட்டு. அது வந்து நம்ம ஃபியூச்சருக்கோசரம், நம்ம இடம் கொஞ்சம் அழகா இருக்கணும் அந்த மாதிரியும் போட்டோம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஃபியூச்சருக்கும் போட்டோம். அதனாலதான் வந்து இப்ப வந்து காசும் வந்து நானும் வேலைக்கு போக முடியாது, வீட்டுலதான் இருந்துதான் சமாளிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா பாப்பா இருக்காங்க வீட்டுல.
எல்லாம் நினைச்சிருப்பீங்க லலிதா, இவங்க யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்களே என்ன பண்ணுவீங்கன்ட்டு. அதெல்லாம் வச்சுக்கின்னு தாங்க இவ்வளவோ ஸ்டார்ட் பண்ணேன் நான்.
அது
அதை வச்சுக்கின்னு தான் இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து நான் ஒன்று ஒரே ஒரு முடிவில் இருக்கேன்னா கடன் மட்டும் வாங்கக்கூடாது.
ஆனா தயவுசெய்து நானா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா கல்யாணம் ஆயிட்டு வந்து அப்பா எனக்கு இந்த கம்பல் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா வந்து நீ நகை நானா போக கூடாது, ஏன்னா நீ நகை வச்சு செய்யலாமான்னு சொன்னேன், அதனால கேக்குறேன் நான். நீ வந்து என்ன சொன்ன, நகை வச்சு நான் லோன் போட்டுக்கிறேன்பான்னு சொன்னேன். ஏன்னா வந்து நீ
அதுதான் சரி ஓகே லலிதா, நான் எதுவும் கேட்க மாட்டேன். இப்போ நான் ஏன் அவங்க கிட்ட பேசுறேன்னா அவங்க ஒரு சஜஷன் பண்ணுவாங்க, ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து வேற எதனா ஐடியா எதனா.
ஏன்னா சென்டிமெண்டான நகையும் இருக்குது இல்ல நானா, நீ இப்ப அது வைக்கிறன்ற அது வந்து என் கையில இருக்கிற என் கையில இருக்கிற வரைக்கும் எனக்கு மனசு திருப்தியா இருக்கும்.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா அப்பா அப்பானா வந்து இங்க மாமனார் அவரு வாங்கி கொடுத்தாரு, கல்யாணம் ஆயிட்டு வந்து வாங்கி கொடுத்தாரு.
எங்க அப்பா எங்க அப்பா கல்யாணம் ஆன புதுசுல வாங்கி கொடுத்ததுங்க.
அது வந்து இந்த நகை வந்து சென்டிமெண்டான நகைன்னு சொல்லலாம். இந்த நகையை கண்டிப்பா நான் கொடுக்கவும் மாட்டேன். ஆஹ் மாமா கம்பல் வாங்கி கொடுத்துருக்காரு, இருந்தாலும் வந்து அதை ஜிமிக்கி அது வந்து உங்களுக்கு தெரியும். அது ஆனாலும் வந்து எதுவும் ஃபங்க்ஷன்னால நான் அதை போட்டுனெல்லாம் இருக்க மாட்டேன், இதுதான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆனா வந்து ஃபியூச்சருக்குங்க, ஃபியூச்சருக்கு வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாக்கு பாப்பாக்கு
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க அப்பா வந்து எங் என்னோட அப்பா இறந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு அரை சவரன் செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க கஷ்டத்துல. அதனால அதையும் என்னால கொடுக்க முடியாது. இப்ப நான் ஏன்னா நீ நகைன்னு சொல்லிட்டல, அதுக்குதான் இருக்கட்டும்.
இல்ல ஆஹ் இப்போ ஆனா எல்லாருமே சொல்லியிருப்பீங்க வீட்டு மேலேயே எல்லாத்தையும் ஏன் போடுறீங்க அப்படின்ட்டு. பாப்பாக்கும் ஃபியூச்சர்ல பாக்கணுங்க.
ஏன்னா மேல வந்து நம்ம கட்டினோம்னா அது நெக்ஸ்ட் வந்து அதுக்கு மேல மொட்டை மாடியும் நம்ம போட வேண்டியது இருக்கும். ரெண்டு ரூம் ஆச்சு மேக்சிமம் போடணும். ஏன்னா இது ஒண்டி நம்மளுக்கு பத்தலை வீடு. இப்ப பாப்பா வளர வளர இன்னும் ஸ்டேஜ் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதனால மேக்சிமம் மேல ரூம் போட்டாதான் நம்ம இருக்கிற சாமான் வைக்கிறதுக்கு எங்களுக்கே பத்தல.
ஏன் லலிதா வா
இப்ப குழந்தை ஸ்ரீவாணி பாப்பா நம்மளுக்கு இடம் பத்தல.
இல்ல லலிதா, நம்மளுக்குன்னு ஒரு வழி கிடைக்காமையா இருக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனா வந்து எல்லாரும் சொல்லலாம் இது கூட இல்லாத நாங்க இருக்கிறோம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்மள பாக்குறதுக்கு நம்மள பாக்குறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வராங்க.
ஏங்க எனக்கு ஒரு ஆசைங்க, எனக்கு ஒரு ஆசை, அதை மட்டும்.
அவங்க வந்தாங்கன்னா ஃப்ரீயா வந்து நம்ம வீட்டுல வந்து உக்காந்து பேசுற அளவுக்கு நம்மளால முடியல.
ஆஹ் ஏன்னா காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு சிஸ்டர் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த இடத்துல நீங்க வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆஹ் ஆஹ் வீடு பாக்குறதுக்கு ஒண்ணு பெருசா இருக்கு, ஆனா வந்து குட்டியோண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொன்னது என்னன்னா, அவங்க வந்து ஆச்சரியமா நினைக்கிறாங்க, பரவாயில்ல இந்த இடத்துல நீங்க வீடியோ எடுக்கிறீங்களே அப்படின்ட்டு.
அப்ப வந்து அவங்க எந்த அளவுக்கு எங்களை ஆஹ் ஆஹ் அது வந்து ஆனா அவங்க வந்து அவங்களும் வந்து கண்டிப்பா வந்து இன்னும் நீங்க பெரிய ஆளா ஆவீங்க, கவலையே படாதீங்க அது வந்து அவங்களும் சொல்லிட்டு போனாங்க.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹ் நம்ம ஸ்ரீவாணி பாப்பா சார் இப்போ நெக்ஸ்ட் ஒரு இன்னொரு குழந்தை நானா கூட அவங்களுக்கும் நம்ம சேர்த்து வைக்கணும் இல்லைங்களா? இப்ப மாமா இப்படி இருக்காங்க, இவரை இப்படி வச்சு நம்மளால எதுவும் செய்ய முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஆஹ் வச்சிருந்த அமௌண்ட் வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போனா கூட இந்த கம்பல் இல்லாத நம்மளால போக முடியாது. கவரிங் கம்பலும் இருக்கு, வாங்கி போட்டுன்னு போலான்னு சொல்லலாம். அதனால வந்து நகையை தயவுசெய்து நான் கொடுக்க மாட்டேன், உன்னை கையெழுத்தி கும்பிட்டுக்கிறேன் சரியா?
ஆனா வந்து
தயவுசெய்து நான் நகையை கொடுக்க மாட்டேன். ஆஹ் அப்புறம் வந்து லோன் போட்டு வாங்கிக்கோங்க. லோன் போட்டு நீங்க வாங்கிக்கிறீங்களோ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சரியா?
ஆஹ் எப்படி எல்லாம் பண்ற பாரு.
அதான் இப்போ நீ பேசுறதுக்கு நீ என்ன வந்து நகை கேட்டு இருக்கல, அதனால வந்து உன்னை அடிக்கிறேன்.
ஆப்பா ஆ ஆ ஆ
நான் இதெல்லாம் மொத்தம் உருவி கொடுத்துட்டேன்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. போதுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்கு என் ஐடியா இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹ் இதுதான். சரி விடு, அழுவாத விடு, நீ உன் செட் உனக்கு தெரியுது, நான் சென்டிமெண்ட்னு எனக்கு தெரியுது. சரி விடு விடு, அழுவாத, நான் எதுவும் கேட்கல. ஆஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துருக்கேன்.
என்னை பெத்த அப்பா ஒரு நகை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏன்னா வந்து அப்பாவும் இப்போ வந்து கடைக்கு அவ்வளோ போறது இல்லை.
ஆஹ் ஏன்னா நீங்க அப்பா வீடியோ அப்பா கடை காட்டு காட்டுன்றீங்க.
ஏன்னா அப்பா கடை வந்து ஹைவேஸ் வருதுங்க, ஹைவேஸ் வர்றதுனால அவர் கடையும் வந்து சரியா வைக்கிறது இல்லை, ரோட்ல வந்து பயமா இருக்கு.
ஏன்னா அப்பா வந்து இப்போ வந்து ஆஹ் மேக்சிமம் அப்பா வந்து கொஞ்சம் வீட்டுலதான் இருக்காரு. அப்பாவும் வந்து அப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு. அவருக்கும் கொஞ்சம் அப்பப்போ உடம்பு முடியாத போயிடுது. ஏன்னா பிபி அந்த மாதிரி எதனா இருக்குமோன்னு பயந்துக்குன்னு நாங்க வந்து ஆனா கடைக்கு போத போகாதீங்க, நீங்க ஸ்ரீவாணி பாப்பா கூடயே இருங்க.
நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் ஒரு வீடியோ நினைச்சிட்டு இருப்பீங்க. எனக்கு வந்து மனசு கேட்கல, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
அதனால நம்ம ஃபேமிலிங்க இருக்காங்களா, அவங்க எதனா வந்து நீங்க இப்படி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு எதனா ஒரு ஐடியா கொடுப்பீங்க.
அதனாலதான் நான் அதனாலதான் அவங்க கிட்ட வந்து புலம்பின்னு இருக்கேன். இல்ல உங்ககிட்ட வந்து புலம்பின்னு இருக்கேன், என்ன பண்ணலாம்.
ஏன்னா நிறைய தங்கச்சிங்க இருக்கீங்க, அக்காங்க இருக்கீங்க. டே கமல் இப்படி பண்ற, டே கமல் அப்படி, ஐயோ இஷ்டா.
ஏங்க அப்பா, ஏங்க தயவு செஞ்சு சொல்றேன், உதவி உதவி ஏங்க தயவு செஞ்சு சொல்றேன், உதவின்னு மட்டும் நினைச்சாதீங்க. யாருக்கு உதவி அப்பா. என்ன?
இதையும் இந்த கஷ்டத்திலயும் வந்து நாங்க ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அதை வந்து நாங்க சொல்லி காட்டல, செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஏங்க ஒன்னே ஒன்று தாங்க கேட்குறாங்க உங்ககிட்ட. எங்க
எங்க வீடியோ வந்து நிறைய வியூஸ் போலங்க. வியூஸ் போனாதான் நாங்க நிறைய சம்பாதிக்க முடியும்.
ஆமா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணி விடுங்க. முழுக்க முழுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணி விட்டாலே நாங்க நல்லா இருப்போங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானா பாய்.
ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் கூட போக மாட்டேது. மாமா சொல்லியிருக்காங்க, லலிதா இந்த மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் அந்த மாதிரி போனாதான் லலிதா வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு இருக்காங்க.
ஒரு நாளைக்காவது ஒரு அறுநூறு ரூபாய் இல்ல ஒரு நாளைக்காவது ஒரு அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் சம்பாதிச்சா தானேங்க குடும்பம் ஓடும்.
அப்புறம் ஆஹா இல்ல கொளுத்து வேலை செஞ்சாலே ஒரு நாளைக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாய் கூலி, ஆயிரத்தி நூறு ரூபாய் கூலி. தயவுசெய்து அந்த வேலைக்கே போயிடலாம் போல. சப்போர்ட் பண்ணுங்க, எங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எப்பவுமே.
ஏன்னா வந்து வியூஸ் பொறுத்து ரொம்ப டல்லா இருக்கு, அதனாலதான் நாங்க சொல்லிக்கிறோம்.
மேக்சிமம் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே friends, பாய்.
சரிங்க friends, okay, பாய் பாய் பாய்.
நானா பாய் சொல்றேன். பாய் பாய்.